திரு சுவாமிநாதன், இங்க புதிதாக இணைந்திருக்கக்கூடிய உறுப்பினர்கள் இந்த ஒரு கோடி குடும்பங்கள் திமுகவினுடைய வெற்றி வாய்ப்பை உறுதி செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாரா முதலமைச்சர்?
நிச்சயமா அது முதல்வர் அவர்களுடைய நம்பிக்கை. முதல்ல ஒரு புதிய உறுப்பினர்கள் வருகிற பொழுது அவர்கள் அவர்களுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்க என்பது ஒரு அரசியல் கட்சி தலைவராக அவருக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை.
ம்
ஆனா எனக்கு இதுல இரண்டு விஷயங்கள்ல ஒரு மாறுபட்ட கருத்து இருக்கு. ஒன்று என்னன்னா, ஒரு கோடி குடும்பங்கள் முதல்ல இணைந்திருப்பார்களா அப்படிங்கிற ராஜீவ்காந்தி என்ன மறுக்கலாம்.
ம்
பட் எனக்கு என்ன சந்தேகம்னா, நம்ம தமிழக அரசினுடைய புள்ளி விவரப்படியே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மொத்த குடும்ப அட்டைகளோட எண்ணிக்கை ரெண்டு கோடியே இருபத்தி ஒன்பது லட்சம் பேர்.
ம் ம்
அப்ப இரண்டில் ஒரு குடும்பம் உறுப்பினர்களா இணைஞ்சிட்டாங்களா? ஏன்னா ஏற்கனவே தமிழ்நாட்டுல அதிமுக எங்களுக்கு ஒன்றரை கோடி உறுப்பினர்கள்ங்கிறாங்க.
ம்
இப்ப அண்மையில ஆரம்பிக்கப்பட்ட தமிழக வெற்றி கழகம் கூட நாங்க ஒரு கோடி உறுப்பினர்களை கடந்துட்டோங்கிறாங்க. சோ இந்த எண்ணிக்கை என்பது ஒரு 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 முதல்வர் அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய, நீங்க நான் நான் கே ராஜீவ்காந்தி நான் என்ன கேட்கிறேன்னா, இரண்டு வீட்டுல ஒருத்தர் இணைந்திருக்கணும்.
நான் வரேன். ம்
இப்ப நானே எங்க தெருல பாக்குறேன், எங்க தெருல ஒரு முப்பது வீடு இருக்குன்னா முப்பது வீட்டுல இணைந்திருக்காங்களான்னா எனக்கு அதை உறுதியா சொல்ல தெரியல. ஒரு பத்திரிகையாளராக நான் என்னுடைய பார்வையை முன்வைக்கிறேன். சோ அந்த ஒரு கோடி என்பது தொண்டர்கள் மத்தியில் தெரிவிக்கப்பட்ட ஒரு நம்பிக்கை, ஒரு கோடி பேர் ஒரு கோடி குடும்பங்கள் அப்படிங்கிறதுனால.
ம்
ஏன்னா நான் கவர்மெண்ட் டேட்டா தான் சொல்றேன், ரெண்டு கோடி இருபத்தி ஒன்பது லட்சம் குடும்ப அட்டைகள் தான் இருக்கு தமிழ்நாட்டுல.
ம்
அப்ப ரெண்டு குடும்பங்களுக்கு ரெண்டே கால் குடும்பத்துக்கு ஒருவர் திமுக உறுப்பினர்களாக இணைந்திருக்கணும்.
ம்
அது ஒரு பக்கம். இன்னொன்று, இந்த பரப்புரையின் மூலமாக உண்மையிலேயே இன்னைக்கு மத்திய அரசுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கக்கூடிய இடத்துல ஒரு தமிழகத்தினுடைய ஒரு தன்மானமிக்க ஒரு தமிழகமாக, தலை நிமிரக்கூடிய ஒரு தலை தமிழகமாக பேசக்கூடிய புள்ளியில திமுக இன்னைக்கு ரொம்ப உறுதியா இருக்காங்க.
ம்
அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம்
ஆனா நடக்க இருக்கிறது சட்டமன்ற தேர்தல்.
ம்
இவர்கள் வந்து ஒரு வெற்றி ஃபார்முலான்னு திமுக ஒரு விஷயத்தை கட்டமைத்திருக்கிறார்கள்.
ம்
என்ன வெற்றி ஃபார்முலானா, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல், இது எல்லாவற்றிலையுமே திமுகவுடைய வெற்றிக்கு காரணம் மோடி எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு.
ம் ம் ம்
ஆனா நடக்க இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு நல்லது பண்ணிருக்காங்க. நான் கூட ராஜீவ் கருத்து மிகச் சரியானது. மகளிருக்கு கொடுக்கக்கூடிய ஆயிரம் ரூபாய் ஒரு புரட்சிகரமான திட்டம் தான், விடியல் பயணம் ஒரு புரட்சிகரமான திட்டம் தான்.
ம்
ஆனா அன்னைக்கு கரண்ட் பில் எவ்வளவு கட்டணும், இன்னைக்கு கரண்ட் பில் எவ்வளவு கட்டணும்னு நம்ம பார்க்கணும். இதை ஒரு வரியில கடந்துடலாம்.
ம்
அதிமுக ஆட்சியில தான் உதவி மின் திட்டத்துல கையெழுத்து போட்டாங்க, அதனால வேற வழி இல்லாம கூட்டுறோம்.
ம்
அப்ப அவர்கள் சரியில்லை என்றுதான் திமுக வருகிறது. பல விஷயங்களை எதிர்க்கிறோம். மத்திய அரசு அதை கொண்டு வந்தாங்க, நாங்க ஏன் அதை செய்யணும்னு எதிர்க்கிறோம்.
ம்
ஆனா மின் கட்டணம், ஆனா இது அதிமுக எந்த இடத்துல பலவீனப்படுதுன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரம் பண்ணுகிற போது ஒரு இடத்துல கேட்கிறாரு, என் வீட்டுல நாலாயிரம் ரூபாய் வந்த கரண்ட் பில்லு இன்னைக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் வருதுன்னு ஏதோ பேசினார்.
ம் ம் ம்
அவர் ஏன் மக்களோட கனெக்ட் ஆக முடியலன்னா, சாதாரண ஒரு அந்த ஊர்ல இருக்கக்கூடிய கிராமத்துக்காரனை கூப்பிட்டு உன் வீட்டுல போன மாசம் முந்நூறு ரூபாய் எங்க ஆட்சியில வந்த கரண்ட் பில்லு இப்ப ஆயிரம் ரூபாய் வருதுப்பான்னு சொன்னா அது மக்களோட கனெக்ட் ஆகும்.
ம் ஓகே.
அவர் தன்னை ஒரு விவசாயின்னு சொல்லிட்டு அவர் தன் வீட்டு கரண்ட் பில்ல ஒப்புமையா எடுக்கிறதுனால அது மக்கள் கிட்ட போய் சேரல.
ம்
இது வந்து ஒரு மிகப்பெரிய பலவீனம்.
சரி.
சோ இப்படி சாதகங்கள் எல்லாம் திமுகவுக்கு அனுகூலமாக இருக்கு.
ம்
அதனால் இது வந்து
ம் இல்லை, இப்போ இப்போ நீங்கள் நீங்கள் ஒரு சக்ஸஸ் ஃபார்முலான்னு கடந்த காலங்களினுடைய சக்ஸஸ் ஃபார்முலாவாக பாஜக எதிர்ப்பு அல்லது இப்போ மோடி எதிர்ப்புங்கிற ஒன்றை தொடர்ந்து இப்போ இந்த தேர்தலையும் இருபத்தி ஆறுலையும் முன்னெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்ல வரீங்க இல்லையா? அதைத்தான் ராஜீவ்காந்தி என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டுக்கான தேவைகள்னு என்னென்ன இருக்கோ அதை மத்திய பாஜக அரசு எதையெல்லாம் தவிர்க்குதோ அதை தான் பேச வேண்டியிருக்கு. அப்ப கூட்டணியில் இருக்கக்கூடிய அதிமுக இதையெல்லாம் கேட்காமல் இருக்கிற காரணத்தினால அவங்களுக்கும் சேர்த்து தான் அந்த கேள்விகள். ஸோ அப்போ மெயினா ஃபோக்கஸ் பண்றது பாஜகவை, அதிமுகவை கேட்க வேண்டிய அவசியம் இல்லாத இடத்துக்கு அவங்க போயிட்டாங்க அப்படிங்கிற விமர்சனத்தையும் வைக்கிறார்.
இல்ல அதுதான், அதான் அதிமுகவை எப்படி பாஜக பலவீனப்படுத்துவதற்காக பாஜக இன்னைக்கு சுப்பிரமணியன் சார் அவர்கள் மறுக்கலாம், பாஜக பலவீனப்படுத்துகின்ற ஒரு முயற்சியில எப்படி அதிமுகவை பலவீனப்படுத்த நினைக்கிறாங்களோ அதே போன்று ஒரு போட்டியாளரே இல்லாத ஒரு சூழல் அதிமுகவை உதாசீனப்படுத்துறது, அதிமுக களத்திலே இல்ல பாஜகவை மட்டும் எதிர்த்தா போதுங்கிற புள்ளியில இங்க இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் இருக்கு.
ம் ம் ம்
இன்னைக்கு ரொம்ப மிக முக்கியமா இருபத்தி நான்கு லாக்அப் டெத் அதிமுக ஆட்சி நடந்துச்சாலும் நடந்துச்சு, அங்கேயும் நடந்துச்சு, இங்கேயும் நடக்குது.
சரி.
லாக்அப் டெத் பிரச்சனையா இருக்கலாம். இன்னைக்கு சாதாரணமா ஒரு ஹெல்மெட் பிரச்சனை, நீங்க ஒரு ஆயிரம் ரூபாய் மகளிருக்கு கொடுக்கறது மட்டும் தான் நம்ம பேசுறோம்.
ம் ம்
ஒவ்வொரு ஊர்லயும் ஹெல்மெட் அபராதம் என்கிற பேர்ல காவல்துறையிடம் இருந்து போட்ட அபராதம், ஏன் மக்கள் ஹெல்மெட் போட்டு தான் போனோம், அதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை, அதை நம்ம வந்து மறுக்கல.
ம்
ஆனா அதுக்கான அபராதம் ஆயிரம் ரூபாய், ஏன்னா மத்திய அரசு சொல்லிருச்சு, உங்க வசூல் பண்றாங்க, அது
சட்ட விதிமுறைகளை சட்ட
ம்
மத்திய அரசினுடைய சட்டம், அது மத்திய அரசு சொல்லிட்டாங்க, அதனால வசூல் பண்றாங்க.
ம்
ஆனால் இவர்களுக்கு எதெல்லாம் தேவையாக இருக்கிறதோ, எதெல்லாம் அரசு தமிழக அரசுக்கு நேரடியாக வருவாய் தருகிறதோ அதெல்லாம் மத்திய அரசு சொல்லுகிற பொழுது நாம் ஏற்றுக்கொள்கிறோம்.
ம்
எதெல்லாம் வந்து தமிழக அரசுக்கு வருவாய் வாய்ப்பாக இல்லாமல் இருக்கிறதோ அதையெல்லாம் நம்ம எதிர்க்கிறோம். நான் அந்த திமுகவினுடைய அந்த மிக தீவிரமாக தமிழர் சார்ந்த நல விஷயங்களை நம்ம எந்த அளவு ஆதரிக்கிறோமோ அதே மாதிரி வருகிறது சட்டமன்ற தேர்தல், மக்கள் பிரச்சனைகள்ல கவனம் செலுத்தணுங்கிற.
ம் சரி. ம்
இன்னைக்கு உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துல ஒரே ஒரே ஒரு பாயிண்ட் சார், உங்களுடன் ஸ்டாலின் அவர்கள் திட்டத்துல நாற்பத்தைந்து நாள் இன்னைக்கு மனுக்களுக்கு தீர்வு காண்றாங்க.
சரி, பதில் வாங்கிக்கிறேன். ம் ம்
அப்ப அந்த நாற்பத்தைந்து நாட்களை கடந்து அரசு அதிகாரிகள் சரியா வேலையே செய்யலையா என்கிற ஒரு கேள்வி எழுதுல.
சரி.
நிறைய மக்கள் நலன் சார்ந்த விஷயங்கள் செய்திருந்தாலும் சட்டம் ஒழுங்கு விஷயங்கள் எல்லாம் கவனம் செலுத்தணும்.
ம்
அதையெல்லாம் அதிமுக பிரச்சாரம் செய்ய தொடங்கியிருக்காங்களா இல்லையா என்பதையெல்லாம் கடந்து பாஜக எதிர்ப்புங்கிற புள்ளியில அதிமுகவை பலவீனப்படுத்துகிறது திமுக.
ம் ம் சரி, ஓகே
அது அவர்களுக்கு ஒரு சாதகமான வெற்றிக்கான அம்சமாகவும் தொடர்ந்து இருக்கிறது.
ஓகே, ரெண்டு பேருக்குமான பதில் திரு ராஜீவ்காந்தி.
இல்லை. ஒன்று மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் சுவாமிநாதன் கேட்குற போது ஒரு கோடி உறுப்பினர்களை சேர்த்திருப்பாங்களா?
ம்
ஓகே, அவருடைய சந்தேகமாகவோ இருக்கலாம்.
ம்
தமிழ்நாட்டில் கடந்த மார்ச் மாதம் தேதி ரெண்டு கோடி இருபத்தஞ்சு லட்சம் குடும்ப அட்டைகள். இந்த ஆறு மாதங்களில் ஒரு இருபது லட்சம் குடும்ப அட்டைகள் கூடியிருக்கு. ரெண்டு கோடியே நாற்பத்தஞ்சு லட்சம் குடும்ப அட்டைகள். நீங்கள் சொல்கிற ரேஷன் கார்டு அந்த அந்த கடிப்பில் ஒரு கோடி குடும்பத்தை நாங்கள் அப்ரோச் பண்ணியிருக்கோம்.
ம்
வீட்டில் ஒரு ஒரு குடும்பத்தில் பத்துனா ஒருத்தரோட வருவார், அவ்வளோதான். நீங்கள் சுவாமிநாதன் இருக்காங்க, சுவாமிநாதன் அண்ணன் வேணால் சேராமல் இருக்கலாம், ஆனால் சுப்பிரமணியன் அண்ணன் சேராமல் இருக்கலாம். ஆனால் சுப்பிரமணியனுடைய பையன் வந்து இல்லைங்க எங்களுக்கு உதயநாவை பிடிக்குங்க அப்படின்னு திமுக சேர்ந்துருக்கலாம்.
ம்
அது அப்படி ஒரு கோடி வீடுகளை நாங்கள் குடும்பமாக மையப்படுத்தியிருக்கோம். ஒன்று எனக்கு என்னென்னா, ஒத்த கவுன்சில் கூட வாங்காத தாவேக்காவை ஒப்பிட்டு அவங்க ஒரு கோடி உறுப்பினருங்கிறாங்கன்னு இது வரைக்கும் லட்சக்கணக்கான இல்லை அதானே இல்லை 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 அந்த பேச்சையும்
அவர்கள் சொன்னதை நான் சொன்னேன், நான் சொல்லல, அந்த நான் சொல்லல.
ம்
பேச்சையும் இது ஒப்பிடக்கூடாது. யாரோ ஒருத்தர் வாய்க்கு வந்து அடிச்சு விடுறாரு, ஒருத்தர் கவுன்சில் வாங்கலை, அதை கொண்டாந்து ஆ நூற்றாண்டு கணக்கமாக நடக்கிற திராவிட இயக்கத்தை இதுவரைக்கும் ஆயிரக்கணக்கான சட்டமன்ற உறுப்பினர்கள் கொடுத்த திராவிட முன்னேற்ற கழகத்தை, நூற்றுக்கணக்கான பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொடுத்த திராவிட முன்னேற்ற கழகத்தை, லட்சக்கணக்கான கவுன்சிலில் கொடுத்த திராவிட முன்னேற்ற கழகத்தை எப்படிங்கிற ஒப்பீடு என்பது சரியான ஒப்பீடு அல்ல.
ம் ம் இல்ல, அவங்க தொண்டர்கள் தொண்டர்கள்
நீங்கள் வாதத்துக்கு
நான்
இல்லை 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 இல்லை
சேர்க்கை அப்படிங்கிற வகையில அதிமுகவையும் ஒப்பிடுறாரு அவர்.
நான் அதிமுக
அதிமுக அந்த வகையில
நான் நான் நான்
சொல்றேன், ஏன்னா
தவெகவையும் கொண்டு வந்து.
அதுக்குள்ள போகல அதுக்குள்ள போகல
திமுக
ஆ
நான் அதுக்குள்ள அந்த கணக்கில் போகல.
ராஜீவ்காந்தி ராஜீவ்காந்தி சார்,
திமுக அப்புறம் நான் அண்ணா திமுகவுக்கு
நான் நான்
நான் வரேன் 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 ரெண்டு
வரல, புதிதாக வந்த
முடிச்சு முடிச்சிடுறேன்
ரெண்டு பேருக்கும் வரேன் ரெண்டு பேருக்கும் வரேன்.
கட்சியோடு சொல்றாங்க என்று சொல்லிக் கொள்கிறேன்.
ராஜீவ்காந்தி பதில் சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் நான் ரெண்டு
ஒரே ஒரு விஜய் இல்ல
நான் முடிச்சுட்டு வர்றேன்.
பேருக்கும் கொடுக்குறேன்.
விஜய் வந்து விஜய் விஜய் பேசும்போது ஒரே நிமிஷம் சார்.
அது பரவாயில்ல, அவர் ஒரு பத்திரிக்கை கேள்வி வைப்பாரு, பரவாயில்ல,
விஜய் விஜய் இல்ல கேள்வி இல்ல.
ம்
விஜய் அவர்களுக்கு இந்த மாநாட்டுல பேசும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து திமுகவுக்கும் தாவேகாவுக்கும் சொன்னபோது சந்தோஷமாக இருந்தது.
ம்
இப்போ சுவாமிநாதன் சார் சொல்லும் போது உங்களுக்கு இதா இருக்கு இல்லையா?
அதெல்லாம் இல்லைண்ணே. ஆனா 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 கலை யதார்த்தம், ஆனா ஆனா கலை
சரி, யாருக்கு சந்தோஷமா இருந்ததுங்கிறதை சொல்லிட்டோம் சொல்லி
சொல்லுங்க.
யதார்த்தம் திமுக வர்சஸ் அதிமுக தான்.
ம் ம்
ஐடியாலஜிக்கல்ல யதார்த்தம் திமுக வர்சஸ் ஆர்எஸ்எஸ் பாஜக தான். நாங்கள் தெளிவாக இருக்கோம்.
சரி.
வருகிற ஜனநாயக அதுக்குள்ள போவோம். இந்த இதுக்குள்ள வர்றேன்.
ம்
பேசுகிறப்போ அண்ணன் சுப்பிரமணியன் வந்து பல பேர் பட்டியல் போட்டார். எங்கள் கர்நாடகா வந்து அறுபது விழுக்காடு கேட்டிருக்காங்க, நீங்கள் ஐம்பது தானே கேட்குறீங்கன்னு.
ம்
சாமி, நாங்கள் கேட்குற எங்களுக்கு நாங்கள் கட்டின வரியை திருப்பி கொடுங்கிறோம்.
ம்
அறுபது இங்கே முப்பதே கொடுக்கல, எங்களுக்கு முப்பதே பிரச்சனையாக இருக்குது.
ம்
நான் அடிப்படை வரியே பிரச்சனையாக இருக்குது. நீங்கள் ஐம்பது கேளுங்க, நான் நாங்கள் அறுபது கேட்குறோம்னா கொடுத்துருங்களாண்ணே?
ம்
கொடுக்கறதுக்கு இப்போ உங்களோட ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் ஒத்துப்பாங்களா?
ம்
இல்லை உங்களை ஃபைனான்ஸ் கமிஷன் ஒத்துக்கிறான்ப்பா?
Sixteen
ம்
இல்லை இங்கே இருக்கக்கூடிய நிதி ஆய்வுக்குழு ஒத்துக்குமா?
sixteen finance commission recommendation கொடுத்துருக்கீங்க இல்லையா?
பேச முடிச்சிட்டோம், இவர் நிறைவு செஞ்சிட்டோம்.
இல்லை இல்லை நாங்கள் ஐம்பது
ஆ
சரி,
கேட்டோம்ல, அது எவ்வளோ கொடுத்துருக்கீங்க? என்ன ஐம்பது ஏற்க எவ்வளோ கொடுத்துருக்கீங்க?
ம்
இல்ல அடுத்த பினான்ஸ் கமிஷன்ல தானே ப்ரப்போஸ் பண்ணிருக்கீங்க நீங்க.
ம்
இப்போ நாற்பத்தி ஒரு சதவீதம் இருக்கு இல்லையா?
இந்த ஐம்பது என்பது போன ஃபினான்ஸ் கமிஷனே வச்சுட்டாங்க.
ம்
போன ஃபினான்ஸ் கமிஷன்லயே ஐம்பது வச்சாச்சு. நிதி ஃபினான்ஸ் கமிஷன்ல அதான் அதான் கலஸ்டிங்க நிதி ஆயோக்கே வச்சுட்டீங்க.
ம்
இல்ல பினான்ஸ் கமிஷன் சொல்லலாம், sixteen finance commission, fifteen finance commission,
எத்தனை எத்தனை கொடுத்தீங்க? ஏ இல்லை எப்ப அது
சரி,
இப்ப இருக்கிற பினான்ஸ் கமிஷன்ல நாற்பத்தி ஒரு சதவீதம்.
அது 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 எத்தனை கொடுத்துருக்கீங்க?
இல்லை மற்ற மற்ற தலைப்பு ஒட்டி மற்ற விஷயங்களையும் பேசுகிறோம், நேரம் குறைவாக இருக்குது, மற்ற விஷயங்களையும் பேசுகிறோம்.
இல்லை இல்லை அதாவது இங்கே பாஜக வந்து தொடர்ச்சியாக தமிழர் விரோதம், தமிழ்நாடு விரோத போக்கில் இருக்கு.
ம்
எங்களோட கல்வியில கை வைக்குது. கீழடி ஆய்வை இன்னைக்கு அண்ணன் அண்ணன் சொல்றாரு, உடனே அவர் ஒப்பிட்டு சொன்னார், இதை மறந்துட்டாங்க, அதை மறந்துட்டாங்கன்னு.
ம்
அண்ணன் மறக்கிறது வந்து பாஜகவோட பாஜகவோட பெரிய கட்சி இல்லை.
ம்
தேர்தலுக்கு முன்னாடி ஸ்ரீராம் ஜெயராம் இருந்தீங்க, இப்போ பூரி ஜெகநாத் ஜெகன் போயிட்டீங்க. பரவாயில்ல, அது உங்கள் கொள்கை மாறு.
ம்
இங்கே நான் எங்களை பொறுத்தளவில் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வைக்கிற வாதம் அரசியல் ரீதியாக தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறார்கள்.
ம்.